கல்விக்கூடம். முன்கசந்து பின் இனிக்கும் முத்தமிழ் கல்விதான் பள்ளிக்கூடம். கருத்துக்களை கற்றுத்தரும் கருணை இல்லம்தான் பள்ளிக்கூடம். எழுத்துக்களின் உருவங்களை பிஞ்சு கைகளை பிடியாய் பிடித்து அழகாய் கற்றுக் கொடுக்கும் அச்சுக்கோவைதான் பாலர்களின் அறிவுக்கூடாரம் பள்ளிக்கூடம். விஞ்ஞானத்தையும் வேளாண்மையையும் மருத்துவத்தையும் மனோ தத்துவத்தையும் மாண்புடன் கற்றுக் கொடுக்கும் அழகு கூடம், அறிவுக்கூடம், பார்போற்றும் பள்ளிக்கூடம். ஒழுக்கத்தை கற்றுத்தந்து ஒப்பில்லா இலக்கணத்தையும் அன்றாட வாழ்க்கையின் அறநெறிகளையும் பக்தி மார்க்கத்தின் பற்பல செய்திகளையும் நேர்மையான வாழ்க்கைக்கு நேசத்துடன் கற்றுக் கொடுப்பதுதான் அன்றாடம் படிக்கும் அறிவுக்கூடம்தான் நமது பள்ளிக்கூடம். உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் முதலில் கற்று உயிர் மெய்யையும் ஆயுத எழுத்தையும் இரண்டாவது கற்று வாக்கியங்களாக ஒன்றாக அமைத்து சொற்சுடர்களை எழுத செம்மையாக கற்றுத்தந்தது அறிஞர்கள் போற்றும் அறிவு கூடாரம் பள்ளிக்கூடம். வாழ்க்கையின் நடைமுறையையும் வாழப்போகிற செயல்பாடுகளையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் ஆற்றல் மிகு செயல்பாடுகளையும் ஒழுக்க நெறிகளோடு ஒற்றுமையாய் கற்றுத்தரும் அறிவு களஞ்சியம்தான் அரசு கல்விக்கூடம். உலக வாழ்க்கையும் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளையும் அரசியல் ஆட்சி அமைப்பையும் வரலாற்று சுவடுகளையும் இலக்கிய கதைகளையும் இனிமையான புராணங்களையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் அறநெறி ஒழுக்கத்தையும் அன்புடன் கற்றுக்கொள்ளும் கொடுக்கும் அழகு கூடாரம்தான் அரசு கல்விக்கூடம். அனைவரும் கல்வி கற்போம். அந்த ஆனந்த கூடாரத்தில் நாம் அங்கம் வகிப்போம். அகிலம் போற்றும் அறிஞர்களாக மாறிடுவோம். நன்றி, வணக்கம்.